ரெட்டலை கட்சினா கொடுக்கும், இந்த விடியா ஆட்சினா எடுக்கும், புடுங்கும், இருக்கத்தையும் போச்சு. விடிய ஆட்சி ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர போறாரு. ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர. எல்லாம் விடிஞ்சிச்சா? கலைஞர் வீடு கட்டு திட்டம். எதை எடு கலைஞர்? கக்கூஸ் கட்டினா கூட கக்கூஸ், கலைஞர் கக்கூஸ். இன்றைக்கு நீங்க பல்வேறு தலைவருடைய பிறந்த நாளை பார்த்திருப்பீங்க, நிகழ்ச்சியை பார்த்திருப்பீங்க. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. கொஞ்சம் ஒரு அறுபது வயசு ஆனவ அப்படியே அவங்களுக்கு தெரியும். கருணாநிதி பிறந்த நாள் என்றால் இன்றைக்கு இருக்கிற முதல்வருடைய தந்தை, அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி பிறந்த நாள் என்றால் என்ன தெரியுமா? இது இப்ப இங்க அண்டா வச்சிருக்காங்களே, இது எந்த மூலைக்கு? இதோட பத்து மடங்கு பெரிய அண்டா ஒன்று வச்சிருப்பாங்க. எதுக்கு? உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கா? அதுக்கெல்லாம் கிடையாது. அவங்க கட்சி அவன் மந்திரியா இருந்தாலும் சரிதான், மாவட்டத்தில் இருந்தாலும் சரிதான், எம்எல்ஏ இருந்தாலும் சரிதான், ஒன்றியத்தில் இருந்தாலும் சரிதான், அவருக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்கணும்னா அதுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் போடணும். எலுமிச்சம்பழம்னா பத்தாயிரம், சாலில் போடணும்னா ஐம்பதாயிரம், காலில் விழணும்னா ஒரு இருபத்தையாயிரம். பணம் போட்டாதான் எலுமிச்சம்பழத்தை வாங்குவார். அண்டா வச்சு வசூல் பண்ண தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியில் இருந்தாலும் சரி, என்றைக்குமே உங்களோடு இருந்து உங்கள் கஷ்ட நஷ்டங்களை பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அண்ணா திமுகனா எம்ஜிஆர் கட்சி, அம்மா கட்சி, ரெட்டலை கட்சினா கொடுக்கும். இந்த விடியா ஆட்சினா எடுக்கும், புடுங்கும், இருக்கத்தையும் போச்சு. விடிய ஆட்சி ஸ்டாலின் தான் வராரு, விடியல தர போறாரு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல தர. எல்லாம் விடிஞ்சிச்சா? எல்லாம் நல்லா விடியுதா? ஆனா இவர் இப்ப சொல்றாரு, ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அந்த பேரை மாத்துறார். யார் பேர்ல? கலைஞர் வீடு கட்டு திட்டம். எதை எடு கலைஞர்? கக்கூஸ் கட்டினா கூட கக்கூஸ், கலைஞர் கக்கூஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பது. நீ இப்ப நடைபெற தேர்தலில் வெற்றி பெறுவாங்கன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ஜெயம் பண்ண போறாராம். இன்னைக்கு என்ன பண்ண? மூணு வருஷம் ஆட்சியில என்ன செய்திருக்கிற? என்ன சாதனை? சொன்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? என்ன சொன்ன? நான் முதலமைச்சர் ஆனால் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து குடும்ப தலைவிக்கும் நல்லா கேட்டுக்க, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதமானால் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொன்னது யார்? இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கொடுத்துட்டாரா? தமிழகத்தில் எவ்வளவு ரேஷன் கார்டு இருக்குது? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரேஷன் கார்டு. அப்ப யார் எவ்வளவு பேருக்கு தரணும்? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு நீ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரணும். கொடுத்துட்டாரா? இப்ப அவர் சொல்லியிருக்கிற கணக்கு என்ன? ஒரு கோடியே நாலு லட்சம் பேர். அந்த ஒரு கோடியே நாலு லட்சம் பேர் கூட தொடர்ந்து வருமானா இல்ல, மாசம் மாசம் கணக்கு எடுப்பாராம். நீ புதுசா செருப்பு வாங்கினா உனக்கு இல்ல, சைக்கிள் வாங்கினா இல்ல, வீடு கட்டினா இல்ல, வீடு இல்லாம பிளாட்பாரத்துல படுப்பாங்க. டிவி வாங்கினா டிவி சுட்டி வாங்கினா இல்ல, மாசம் மாசம் கணக்கு எடுப்பாங்க. நீ ஏதாவது பொருட்களோ இல்ல வசதி ஏதாவது வாங்கியிருந்தா உன்னை வந்து எடுத்துருவாங்க. கொடுக்கப்பட வேண்டியது ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம், இன்னைக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பது ஒரு கோடியே நாலு லட்சம் தான். அப்போ ஒரு கோடி இருபது லட்சம் பேர் என்ன? நீ ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கின, ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கின. இங்க எல்லாருக்கும் வருது ஆயிரம் ரூபாய்.